அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திங்கள் செவ்வாய் 2 நாள் எடுத்த வீடியோ நான் வந்து சேர்த்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். காலையிலே வந்து கோலம் போட்டுட்டு வேலைகள் வந்து ஆரம்பிக்கணும். பாப்பா வந்து டியூஷன் வந்து இப்போ புதுசாக போயிட்டுருக்காங்க. ஒரு 10 டேஸ் போயிட்டுருக்காங்க. அதனால் காலையிலே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள அனுப்பிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். தக்காளி சாதம் தான் செஞ்சுருந்தேன். சிம்பிளாக வெரைட்டியாக வந்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைகள்லாம் வெரைட்டி தான் கேட்பாங்க. இப்போ என்னென்னா வெரைட்டி போர் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. அடிக்கடி எக்கு கொடுப்பேன். இப்போ புரட்டாசிங்கிறதுனால அதுவும் கொடுக்கறதில்ல. டெய்லி வெஜிடபிள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. சாம்பார் வைக்க தானே சொன்னேன், ஏன் நீங்கள் இது செஞ்சீங்கன்னு. நான் ஈவினிங் ரைஸ் வச்சு சாம்பார் வச்சு வைக்கிறேன், இப்போ இதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்தேன். தக்காளி சாதம், அதுக்கு வந்து புடலங்காய் பொரியல். பார்த்திங்கன்னா இப்போ புரட்டாசின்னு சொல்கிறோம், ஆனால் டெய்லி ஒரு காய் பொரியல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. வெஜ்ஜு தான் நம்ம வெரைட்டியாக சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜுனா ஒரு குழம்போட போயிடும். ஆனால் வெஜ்ஜு தான் நம்ம வெரைட்டியாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது நமக்கு டெய்லியும் காய்கறி எடுத்துக்கிறது. எப்படியாவது சாப்பிட வைக்கலான்னு பார்த்தா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க. ஒரு poriyal, தக்காளி சாதம் அதான் இன்றைக்கி பசங்களுக்கு. பாப்பாவும் வந்துருச்சு டியூஷன்லேருந்து. 6 to 7:30 வரைக்கும் டியூஷன்.
தன்யஸ்ரீ கை உடஞ்சிருச்சு.
யார் அப்புறம் ஃபீவர்னு சொன்னேன்.
அதான் அவ அவனே போனான்ல, அடுத்த நாளைக்கு வந்து அதனால டியூஷன் மாதிரி அந்த செகண்ட் ஐட்டம் வரைக்கும் தான் வந்தா.
எக்ஸாமுக்கும் இல்லையா? எக்ஸாமுக்கும் இல்லையா? அப்புறம் இங்கிலீஷ்க்கு மட்டும்தான் பாப்பா டியூஷன் போகுது. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கிடையாது. இங்கிலீஷ் மட்டும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க சாரே வந்து இருக்காங்க. நம்ம ஏரியா பக்கமாக இருக்கிறதுனால தான் அனுப்புகிறேன். தூரமாக இருந்தால் கூட அனுப்ப மாட்டேன். அவங்க ஸ்கூல் சாரே தான். அவங்க கிளாஸ்மேட்ஸு ஸ்கூல்மேட்ஸ் எல்லாமே வராங்க. இவங்க ஸ்டாண்டர்ட் மட்டும் 8th மட்டும். அதனால் போயிட்டு வந்தாங்க. கதை கதையாக பாப்பா வந்து சொன்னிச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யூனிஃபார்ம்லாம் குளிச்சுட்டு போட்டு போயாச்சு. ஜடை தான் போடணும். அப்புறம் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் நான் படிச்சுக்கிறேன், கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி படிச்சுட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே இது வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து நம்ம vetrilai deepam போடலாம்னு சொல்லி சாமி கும்பிட்டேன். ரொம்ப நாள் வந்து இடையில கேப் ஆகிடுச்சு. நான் வந்து தொடர்ந்து ஒரு 7 வாரம் நான் வந்து போட்டேன். 7 வாரமோ 5 வாரமோ ஞாபகம் இல்லை சரியா. 5 வாரம் வந்து நான் vetrilai deepam போட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிருத்திகை அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேவில் மட்டும் vetrilai deepam போட்டுப்பேன். கிருத்திகை அப்புறம் வந்து சஷ்டி கூட ஏதோ ஒரு ஒரு மாதம் சஷ்டி வந்து போட முடியல, ஏதோ ஒரு மாதிரி தடங்கள் வந்துச்சு. அப்புறம் இடையில அம்மா வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படி போக வர அப்படி என்னால் செய்ய முடியல. அதனால் இப்போ நம்ம வந்து சுத்தமத்தமாக இருக்கோம், vetrilai தீபம் போடலாம்னு சொல்லிட்டு விளக்கு எல்லாமே நம்ம இப்போ தான் சனிக்கிழமை நம்ம வந்து சாமி கும்பிட்டோம், எல்லாம் க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vetrilai தீபம் போடலாம்னு சொல்லி அந்த வேலையை வந்து காலையிலேயே நம்ம வந்து பண்ணோம். ரொம்ப வந்து திருப்தியாக இருந்துச்சு. கந்த குரு கவசம் அது போட்டுக்கிட்டே நமக்கு வந்து பார்க்காமலாம் அது பாட தெரியாது. அதனால் ஃபோனில் வந்து பாட்டு நம்ம வச்சு நம்ம கேட்டுக்கிட்டே செய்யணும். கந்தகுரு கவசம் இந்த வெற்றிலை தீபத்துக்கு கேட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாமியை கும்பிட்டாச்சு. பசங்களுக்கு வந்து இப்போ என்ன சமைச்சிருக்கேன், சாதம், பீட்ரூட் ரைஸ். டெய்லி ஒரு வெரைட்டி ரைஸ் தான். பீட்ரூட் ரைஸ், நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு poriyal பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு. வெறும் பீன்ஸுன்னா நம்ம சாப்பிட்ருவோம், பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கலந்து கொடுத்தா தான் பிடிக்கும் அவங்களுக்கு. ஒரே சூடாக இருக்குது, எடுக்கவே முடியல. கேரட் பீன்ஸு கொஞ்சம் மூடி வச்சாதான் காய் நல்லா வேகும். கேரட் பீன்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிருவேன். அப்புறமா தாளித்து விட்டுக்கலாம். பீட்ரூட் வந்துருச்சுன்னா சாதம் நம்ம கிளறிடணும். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு சோளம் இருந்துச்சு, ஆளுக்கு ஒன்று ஒன்று வர மாதிரி வேக வச்சுருக்கேன். இதை அப்படியே உதிர்த்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டோன்னா ஸ்நாக்ஸ் வேலையும் நமக்கு முடிஞ்சுது. அடுத்தது தண்ணி வந்து சுட வைக்கணும். வெந்நீர் தான் கொடுத்து விடுவேன். கொஞ்சம் கிளைமேட் மாற்றி மாற்றி வருது, அதனால் தண்ணி வந்து வைக்கிறதுக்காக எடுத்துகிட்ருக்கேன். பாட்டிலையும் தண்ணி ஊற்றி அவங்களுக்கு ஸ்கூலுக்கு நம்ம ரெடி பண்ணி விடணும். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுருந்தேன். ஈவினிங்காக மாவு அரைச்சி அதை வந்து கரைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு அரிசி உளுந்து ஊற வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் டே அதுவே போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ மெஷர்மெண்ட்டு என்னன்னு சொல்லி ஒரு 11-12 மணிக்கு ஊற வச்சோன்னா, 11 மணிக்கு ஊற வச்சோன்னா கரெக்டாக உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் தான், அதுக்கப்புறம் புளிச்சிரும்னு சொல்லுவாங்க. 2 ஹவர்ஸ் தான் சிலர் சொல்கிறாங்க, ஆனால் 3-4 ஹவர்ஸ் ஆகிடும் எனக்கு. அதுக்கப்புறம் அது கழுவுறதுக்கு எப்படியும் 1 ஹவர் ஆகும். ஒன்று ஒன்று ஒன்றா எடுக்கிறது. வீட்டு உளுந்து, தோல் உளுந்து அது போட்டால் தான் டிஃபன் சூப்பராக இருக்கும். ஆனால் அரிசி பார்த்திங்கன்னா full and full ration idli அரிசி, ரேஷன் பச்சரிசி தான். அருமையாக இருக்கும் இட்லி சூப்பராக. அதையும் கரைச்சி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இட்லி பொடி காலி ஆகிடுச்சு. ஒரு வாரமாகவே காலி ஆகிடுச்சு. அரைக்கணும் அரைக்கணுன்னு இருக்கேன். இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு போயாச்சு. இன்றைக்கி வந்து அரைக்க போகிறேன். அதுக்கு நான் என்னென்ன பொருள் சேர்த்து அரைக்கிறேன்னு பாருங்கள். கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், கருப்பு தோல் உளுந்து, அப்புறம் வெள்ளை உளுந்து, அப்புறம் வேர்க்கடலை, எள்ளு, காஞ்ச மிளகாய் ஒரு 20, கொஞ்சமாக ஒரு மிளகு ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு, பெருங்காயம் இவ்வளவும் சேர்த்து அரைக்க போகிறேன். இவ்வளவும் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. மிளகு ஜீரகம்லாம் எப்பவுமே நம்ம சேர்த்தோன்னா நல்லது. பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். மற்றபடி வேர்க்கடலை, எள், கருவேப்பிலை, பூண்டு, முருங்கைக்கீரை காஞ்சது, அதெல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம். நான் வந்து எப்போவுமே கண்டிப்பாக வேர்க்கடலை எள்ளு சேர்த்துப்பேன். ஏன்னா பொடி பிரியர்கள் நம்ம வீட்டு பாப்பா ரெண்டு பேரும் பொடினா விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த சட்னி இருந்தாலுமே உங்களுக்கு அது பொடி இருந்தால் சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ அதில் வேர்க்கடலை எள்ளு சேர்க்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் உளுந்தும் நமக்கு சத்தானது, அது கூட இந்த வேர்க்கடலை எள்ளும் சத்தானது, கருவேப்பிலை நம்ம சேர்க்குறோம் அதுவும் சத்தானது. அதனால் ஒரு பொடியிலே நமக்கு மல்டி கிடச்சிருது, சத்து பொருள்கள் கிடச்சிருது. அதனால தான் நான் வந்து இதெல்லாம் சேர்த்து அரைப்பேன். ஆனால் வந்து சிலர் வந்து சிம்பிளாக அரைச்சிப்பாங்க. சிம்பிளாகவுமே நல்லா தான் இருக்கும். வெறுமே கருப்பு உளுந்து, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், அப்புறம் என்ன அது மட்டுமே போட்டு கூட சிலர் வந்து அரைப்பாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் கலந்தும் சிலர் அரைப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விருப்பம், அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அரைப்பாங்க. ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் வறுக்கணும். உளுந்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டேன், அப்புறம் வெள்ளை உளுந்து தனியாக வறுத்துட்டேன். கருப்பு உளுந்து வந்து வீட்டு உளுந்தா கொஞ்சம் வந்து மண் இதாக இருக்கும். அதனால் நான் அலசி வெயிலில் 2 நாள் காய வச்சுட்டேன். அலசி காய வச்ச உளுந்து தான் அது. அப்படியே நம்ம அரைக்க முடியாது, மண்ணுக்குன்னு ஏதாவது தூசி இருக்குன்றதுனால. மற்றதெல்லாம் அப்படியே வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் கருப்பு உளுந்தும் சமமாக எடுத்துக்கிட்டேன். கால்படி கால்படி நம்ம பித்தளைப்படியால் கால்படி கால்படி எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வெள்ளை உளுந்தும் நம்ம ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் கடலைப்பருப்பு கூட எடுத்துக்கிட்டேன். தனித்தனியாக வறுத்துடணும். திரும்ப வேர்க்கடலை தனியாக வறுத்து எடுத்துக்கணும். எள்ளு வந்து போட்டதும் டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும். போட்டோடனே டக்குன்னு வெடிக்கும். நம்ம வந்து எள்ளையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். அதுவும் கட்டி பெருங்காயம் தான் சேர்க்கணும். கட்டி பெருங்காயம் வந்து நல்லா வந்து தனித்தனியாக உருட்டிட்டு சூடாக இருக்க வாணலில் போட்டு கரண்டியால் நம்ம நல்லா பண்ணிகிட்டு இருந்தோன்னா, கிளறி விட்டுட்டு இருந்தோன்னா ஒரு மாதிரி வெள்ளையாக நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். அது நல்லா அரைப்பட்டுரும் மிக்சியில். பூண்டும் அதே மாதிரி தான் நம்ம சூடு பண்ணிட்டோன்னா அதுவும் நல்லா அரைஞ்சிரும். அதெல்லாம் வந்து எதுவும் பண்ணாது. எண்ணெய் லைட் லைட்டாக நான் வந்து ஒரு ட்ராப் ட்ராப்பாக சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப எண்ணெயே இல்லாமலாம் இருந்தாலும் ட்ரையாக நல்லா இருக்காது. அதனால் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கினோன்னா தான் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நிறையவும் ஊற்றிடக்கூடாது, எண்ணெய் சிக்கடிச்சிரும். ரொம்ப நிறையவும் நம்ம நிறைய பொடி அரைக்கிறது இல்லை, கம்மியாக தானே அரைக்கிறோம். இது வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே காலி ஆகிடும் இல்லையா? அதனால் எண்ணெய் ஊற்றி நம்ம ஒன்று ஒன்றே வறுக்கிறது தப்பே கிடையாது. ரொம்ப நாள் 1 மந்த்துக்கு மேலே தான் வச்சுருக்க முடியாது. அதனால் லைட்டாக எண்ணெய், அதுவும் சில்வர் வானல் லேசாக பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து நம்ம கடைசியாக நான் பெருங்காயம் போடுறேன் பாருங்கள். ஒரு 4-5 உருண்டையாக வச்சுருக்கிறேன். அதை போட்டு கசப்பெடுத்தாலும் பரவாயில்ல, பெருங்காயம் தானே பரவாயில்ல, கொஞ்சம் கூடவே நீங்கள் போட்டுக்கங்க. ஏன்னா எல்லாமே பருப்பு ஐட்டமாக நான் சேர்க்குறோம். சில டைம் நைட்டில் சாப்பிடும் போதெல்லாம் ஒரு மாதிரி நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் வதக்குனது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். டிஃபன் வந்து பசங்களுக்கு வந்து செஞ்சுட்டேன். இப்போ நான் கொடுத்துட்டு நாங்களாம் சாப்பிட்றதுக்குள்ளே ஆறிடும். அது வரைக்கும் இப்போ ஆற வைக்க போகிறோம். சூடாகவே மிக்சியில் போட்டு அரைக்க போகிறதில்ல. நம்ம சாப்பிட்டுட்டு வர வரைக்கும் ஆறிட்டு இருக்கட்டும். சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம்.
கைஸ், நாங்கள் வந்து பொடி அரை
இதான் அரைக்கணும். இதெல்லாம் அப்பாவுக்கு பல்லில் மாட்டுதுன்னு எங்களை எனக்கு அப்பாவுக்குலாம் பல்லு கேப் ஆயிடுச்சு.
சொல்ல வந்தேன், அப்புறம் மறந்து. கல்லு கல்லாக இருக்கும், கருக்கு முறுக்கு.
அது நீ ரெண்டு பேரும் நான் பொடி அரைக்கிறப்ப கிட்ட நின்றுட்டு விடவே இல்லைங்க. கல்லுக்கெல்லாம் இருக்கணும், குறக்குறன்னு இருக்கணும், ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது. அப்படி சின்ன பிள்ளையெல்லாம் வந்து நல்லா நைஸாக கேட்பாங்க. இப்போ பாருங்கள் டேஸ்ட் உங்களுக்கு மாறுது. கடையில் வாங்குறது கொஞ்சம் கல்லுக்கெல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி வேணும்னாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு அடுத்தது கொஞ்சம் பொற பொறன்னு அரைச்சிக்கிட்டேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. அதுதானா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கடிக்கும்போது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா காரமாக சூப்பராக இருந்துச்சு. அதனால் பக்கத்தில் நின்றுட்டு இப்படி அரைங்க அப்படி அரைங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சொன்ன மாதிரி தான் பொடின்னா அவங்களுக்கு அவ்வளோ விருப்பம். அரைச்சி முடிச்சுட்டு உப்பு வந்து ரெண்டு ஹாஃபாக அரைச்சேன். ரெண்டுத்துலையும் தனித்தனியாக கல்லுப்பு போட்டேன். கல்லுப்பு தான் சூப்பராக இருக்கும். அரைச்சி எடுக்கும் போதே பாப்பா எடுத்து எடுத்து கையில் வச்சு சாப்பிட்றத பாருங்கள், அவ்வளோ விருப்பம் பொடின்னா. எடுத்து எடுத்து சாப்பிட்டுச்சு. உப்பு காரம் எல்லாம் அவங்க அப்பாட்ட கொண்டு போயிட்டு செக் பண்ண சொன்னிச்சு, கரெக்டாக இருக்கா என்னன்னு. அவங்களும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நல்ல வாசனை. ஏன்னா நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கோம், வாசனைக்கு பூண்டெல்லாம் போட்டிருக்கோம், பெருங்காயம் எல்லாமே நல்ல வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ சின்னதாக ஒரு சில்வர் சம்பட டப்பா அதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். எடுத்து வச்சுட்டோன்னா இந்த டப்பான்னு சொல்லி அவங்களுக்கு அடையாளமாக சொல்லிட்டோன்னா அவங்க வந்து நான் எடுத்து தானாகவே எடுத்து கூட சாப்பிடுவாங்க. அதனால் இந்த டப்பான்னு சொல்லி அவங்களுக்கு காமிச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி வீடியோ இப்படி தாங்க இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.